முதலில் ஆனி உத்திர திருமஞ்சனம் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். ஆடல் அரசனான நடராஜ பெருமானுக்கு நடத்தப்படும் மிகவும் சிறப்பு வாய்ந்த உற்சவங்களில் ஆனி உத்திர திருமஞ்சனமும் ஒன்று. அதாவது நடராஜ பெருமானுக்கு ஒரு வருடத்தில் 6 முறை மட்டுமே அபிஷேகம் நடத்தப்படும். சித்திரை ஓணம், ஆனி திருமஞ்சனம், ஆவணி சதுர்த்தசி, புரட்டாசி சதுர்த்தசி, மார்கழி ஆருத்ரா அபிஷேகம், மாசி சதுர்த்தசி ஆகிய 6 நாட்களில் மட்டுமே அபிஷேகம் நடத்தப்படும். இதில் ஆனி மாதம் வளர்ப்பிறையில் வரும் உத்திர நட்சத்திரத்தில் நடத்தப்படும் அபிஷேகத்திற்கு ஆனி உத்திர திருமஞ்சனம் என்று பெயர். இதை மகா அபிஷேகம் என்றும் சொல்லுவது உண்டு. அனைத்து சிவன் கோவில்களிலும் இந்த உற்சவம் நடத்தப்படும் என்றாலும் சிதம்பரத்தில் 10 நாட்கள் உற்சவமாக நடத்தப்படும். இந்த ஆண்டு ஆனி உத்திர திருமஞ்சனம் ஜூலை 2ஆம் தேதி புதன்கிழமை நடைபெற உள்ளது. மாணிக்க வாசகருக்கு சிவபெருமான் குருந்தை மரத்தடியில் காட்சி அளித்தது ஆனி மாத உத்திர நட்சத்திர தினத்தில்தான். மாணிக்க வாசகருக்கு தன்னுடைய திருக்காட்சியை அளித்து அவர் சொல்ல சொல்ல சிவபெருமானே தன்னுடைய கைப்பட எழுதியதுதான் திருவாசகம். மாணிக்க வாசகர் சொல்ல தான் எழுதியதாக சிவபெருமானே தன்னுடைய கைப்பட ஓலைச்சுவடியில் கையெழுத்து போட்டதுடன் மாணிக்க வாசகரையும் தில்லை சிதம்பரத்தில் தன்னுடன் ஜோதியாக ஐக்கியமாக்கிக் கொண்ட தினமும் இந்த ஆனி உத்திரம் நட்சத்திர நாளில்தான். இதனை சிறப்பிக்கும் விதமாகவே இந்த நாளில் சிறப்பு அபிஷேகம் நடத்தப்படுகிறது. சிதம்பரம் ஆனி திருமஞ்சனம் 2025 உற்சவங்கள். ஜூன் 23 கொடியேற்றம், பஞ்சமூர்த்திகள் வீதி உலா. ஜூன் 24 வெள்ளி சந்திர பிரபை வாகனம். ஜூன் 25 தங்க சூரிய பிரபை வாகனம். ஜூன் 26 வெள்ளி பூத வாகனம். ஜூன் 27 வெள்ளி ரிஷப வாகனம். ஜூன் 28 வெள்ளி கஜ வாகனம். ஜூன் 29 தங்க கைலாச வாகனம். ஜூன் 30 தங்கத்தேரில் பிக்ஷாடனர் உலா. ஜூலை 1 காலையில் மகா ரதோற்சவம், மாலையில் ராஜசபையில் லட்சார்ச்சனை. ஜூலை 2 அதிகாலை 3 மணி முதல் மகா அபிஷேகம், பகல் 2 மணிக்கு ஆனி உத்திர தரிசனம். ஜூலை 3 முத்து பல்லக்கு. சிதம்பரம் நடராஜருக்கு ஒவ்வொரு உற்சவத்தின் போதும் ஒவ்வொரு சபையில் வைத்து அபிஷேகம் நடத்தப்படுவது வழக்கம். சித்திரை, ஆவணி, புரட்டாசி, மாசி ஆகிய 4 மாதங்களில் நடக்கும் உற்சவங்களின் போதும் தில்லை கனக சபையில் வைத்து அபிஷேகம் நடத்தப்படும். அதேபோல் ஆனி மாத உத்திர திருமஞ்சனமும் மார்கழி மாத